لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியோர்களே, ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டார், ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று கேட்டார். அப்பொழுது பெருமானார்கள் பதில் சொன்னார்கள், பிறருக்கு நீங்கள் உணவளிப்பது, நீங்கள் அறிந்தவர்கள் அறியாதவர்களுக்கு சலாம் சொல்லுவது என்று சொன்னார்கள். சாதாரணமாக நாம் நினைக்கிறோம் சலாம் சொல்லுவது இஸ்லாத்தில் மிகச்சிறந்த ஒரு காரியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அது சலாம் சொல்லக்கூடிய அந்த விதங்கள் சிலவற்றை நமக்கு இங்கு சொல்லித்தரப்படுகிறது. இப்படி யாரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாம் சொல்கிறோம். இந்த வார்த்தை பன்மையான வார்த்தை. அஸ்ஸலாமு அலைக்கும் என்பது பன்மையான வார்த்தை. ஒருமையான வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்க என்று சொல்வது ஒருமை. இந்த ஒருமையான வார்த்தையை சொல்லலாமா என்றால் சொல்லலாம், பிரச்சனை இல்லை. இருந்தாலும் பன்மையான வார்த்தையை சொல்லுவது தான் நல்லது. உன் மீது சலாம் உண்டாவதாக என்று சொல்லுவதை பிரச்சனை இல்லை. உங்கள் மீது சலாம் உண்டாவதாக என்று சொல்லுவது தான் நல்லது. எனவே நாம் சலாம் சொல்லக்கூடிய முறையில் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுவதுதான் மிக மேலானது. சில பேர் சொல்லுவார்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லாமல் சலாம் அலைக்கும் இப்படி சொல்லலாமா? சொன்னால் குற்றம் இல்லை. பதிலுக்கும் அலைக்கும் சலாம் என்று சொல்லுவதிலும் குற்றம் இல்லை. ஆனாலும் கூட பதில் எப்படி சொல்ல வேண்டும் மார்க்கம் சொல்லித்தரது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஒரு மனிதன் சொன்னால் இதற்கு பதில் எப்படி சொல்ல வேண்டும்? வ அலைக்கும் சலாம் என்று அந்த வாவு இருக்க அந்த வாவை மீட்டி சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் அலைக்கும் சலாம் என்று சொல்லாமல் வ அலைக்கும் சலாம், உங்கள் மீதும் அந்த சாந்தி உண்டாகட்டும் என்பது அதனுடைய பொருளாகும். எனவே இப்படி சலாம் சொல்ல வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு இடத்திற்கு செல்கிறோம். அங்கே சிலர் கூட்டமாக உட்கார்ந்திருக்கிறார்கள். ஒரு பத்து பேர் உட்கார்ந்திருக்கிறார்கள். அதில் ஒரு ஐந்து பேர் விழித்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் ஐந்து பேர் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற போது விழித்து கொண்டிருப்பவர்களுக்கு கேட்கிறார் போலவும் தூங்கி தூங்கி கொண்டிருப்பவர்களுக்கு இடையூறு இல்லாமலும் நாம் சத்தத்தை மிதமாக சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்ல வேண்டும்.
பொதுவாக அதே நேரத்தில் சலாம் சொல்லுவது என்பது சுன்னத்து, விரும்பத்தக்க காரியம். ஒரு மனிதன் சலாம் சொல்லவில்லை, குற்றமில்லை. ஆனால் சலாம் சொன்னால் பதில் சொல்லுவது ஃபர்து, கண்டிப்பாக சொல்லி ஆக வேண்டும். பதில் சொல்லவில்லை என்றால் அவன் குற்றவாளி ஆகிவிடுவான். எனவே சலாம் சொல்கிற போது யாருக்கு சலாம் சொல்கிறோமோ அவர்கள் காதார கேட்கிறார் போல சத்தமிட்டு சலாம் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் இப்படி ஒரு கூட்டமாக இருக்கிற போது சிலர் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தூங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அந்த சப்தம் அமைந்திருக்க வேண்டும். எதுமான முறையில் விழித்து கொண்டிருப்பவர்களுக்கு கேட்கிறார் போலவும் தூங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு இடையூறு இல்லாமலும் அந்த சலாத்தை சொல்ல வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு கூட்டத்தை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்கிறோம். எல்லோரும் பதில் சொல்ல வேண்டியது கடமையா என்றால் இல்லை. ஒருவர் பதில் சொன்னாலும் அந்த பதில் முடிந்து போய்விடும், அந்த கடமை நீங்கிவிடும். எல்லோரும் சொன்னாலும் அதனாலும் குற்றமில்லை. இப்படி சலாம் சொல்லுவது சில ஒழுங்குமுறைகளை நமக்கு மார்க்கம் கற்றுத்தந்திருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு மனிதன் சிறுநீர் கழித்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு சலாம் சொல்லலாமா? அது அவ்வளவு நல்லதல்ல, அது வெறுப்பிற்குரியது. ஒரு மனிதன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான், அவனை பார்த்து சலாம் சொல்லலாமா? அதுவும் மக்ரூஹ், விரும்பத்தக்கது அல்ல. ஒரு மனிதன் பாங்கு சொல்லி கொண்டிருக்கிறான், பாங்கு சொல்லி கொண்டிருப்பவரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லலாமா? அதுவும் விரும்பத்தக்கதல்ல, வெறுக்கத்தக்கது. இகாமத்து சொல்லி கொண்டிருக்கிறார் மோதினார், அவரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லலாமா? அதுவும் விரும்பத்தக்கது அல்ல. எனவே எப்பொழுது யார் மீது சலாம் சொல்ல வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு இப்படி சொல்லி தந்திருக்கிறது. சலாம் சொல்லுவதை விட இத்தனை வகைகள் இருக்கிறது. சலாம் சொல்லுவது சுன்னத்து, பதில் சொல்லுவது கடமை என்பதை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். எனவே கண்டிப்பாக பதில் சொல்லி ஆக வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிற போது ஒய்தா ஹய்யூத்தும் தஹய்யத்தின் ஹய்யூ மின்ஹா, ஒரு மனிதன் உங்களுக்கு காணிக்கை செலுத்தினார், சலாத்தை பொறுத்து குர்ஆன் காணிக்கை என்று சொல்கிறது. காணிக்கை செலுத்தினால் அதைவிட நல்ல காணிக்கையாக திருப்பி செலுத்துங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. ஒரு மனிதன் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் அதைவிட சிறந்தது எது? எது? வஅலைக்கும் சலாம் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று சொல்வது சிறந்தது. எனவே ஒரு மனிதன் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற இந்த வார்த்தையை மாத்திரம் சொன்னாலும் கூட பதில் அதைவிட சிறந்ததை நாம் சொல்வது வ அலைக்கும் சலாம் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, இப்படி சொல்லுவது மிகச் சிறந்த ஒன்று என்று மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. எனவே சலாம் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு வீட்டிற்கு இன்னொருவருடைய வீட்டிற்கு செல்கிறோம். அப்பொழுது வெளியில இருந்து கதவை சும்மா தட்டாமல் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்ல வேண்டும். உள்ளே இருப்பவர்களுக்கு சத்தம் கேட்கிறார் போல அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்ல வேண்டும்.
பதில் வந்தால் நாம் உள்ளே போகலாம், பதில் வரவில்லையா திரும்பி வீட்டுக்கு சென்று விட வேண்டும். ஒரு சஹாபி ஒரு சஹாபியுள்ள வீட்டிற்கு பெருமானார் அவர்கள் சென்றார்கள். உள்ளே போவதற்கு அனுமதி வேண்டுமே, அதற்காக பெருமானார்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று பெருமானார்கள் சலாம் சொன்னார்கள். உள்ளே ஒரு சஹாபி இருக்கிறார், அவருக்கு காது கேட்கிறது, பெருமானார்கள் சலாம் சொல்கிறார்கள் என்று தெரிகிறது, ஆனாலும் பதில் சொல்லவில்லை. பெருமானார்கள் இரண்டாவது முறை சொன்னார், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று இரண்டாவது முறை சொன்னார்கள். அப்பொழுது அந்த சஹாபி பேசாமல் இருந்தார், எல்லாம் கேட்கிறது, பேசாமல் இருந்தார். மூன்றாவது முறை பெருமானார்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னார்கள். அப்பொழுதும் பதில் இல்லை. பெருமானார்கள் திரும்பி வர ஆரம்பித்தார். இப்பொழுது உள்ளே இருந்த சஹாபி ஓட்டோட்டமாக வெளியே ஓடி வந்து நாயகமே அலைக்கும் சலாம் என்று சொன்னார். நாயகமே, உங்களுடைய சலாத்தை நான் பிரியப்படுகிறேன். சலாம் என்பது ஒரு நல்ல துவா. அது சலாம் என்பது சாமானியமான ஒன்று அல்ல, நல்ல துவா. அது உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்ற ஒரு நல்ல துவா. இப்பொழுது பெருமானார்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று சொன்னால் பெருமானார்களுடைய துவா எவ்வளவு உயர்ந்த துவா, அது சாமானியமான ஒரு துவா இல்லை. எனவே அந்த சஹாபி மூன்று முறையும் பெருமானார்கள் இந்த சலாம் செல்ல வேண்டும், அந்த சலாத்தை நாம் பெற வேண்டும் என்ற ஆசையிலேயே அவர் பதில் சொல்லாமலேயே இருந்தார். பெருமானார்கள் திரும்பி செல்கிற போது ஓடோடி வந்து நாயகமே அலைக்கும் சலாம் என்று சொல்லிவிட்டு, உங்கள் சலாம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற அந்த ஆசையினால் தான் நான் பதில் சொல்லவில்லை நாயகமே என்று அவர் சொன்னார் என்றும் நாம் பெருமானார்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். எனவே சலாம் சொல்லுவது என்பது மிகச்சிறந்த ஒரு துவா என்பதனால் அந்த சலாத்தை நாம் ப பரப்புங்கள் என்று பெருமானார்கள் சொல்கிறார்கள். யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லுங்கள். அப்படி சலாம் சொல்லுகிற போது உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக, உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக என்று யாரை பார்த்தாலும் இவர் சொல்லுகிற போது சாந்திமயமாக ஆகும். எல்லா மக்களுக்கும் மத்தியிலேயும் அந்த சாந்தி நிலவும், நிம்மதி நிலவும். எனவே தான் பெருமானார்கள் சலாத்தை பரப்புங்கள் என்று சொன்னார்கள். எனவே சலாம் சொல்லக்கூடிய விஷயத்தில் இவ்வளவு விதங்கள் இருக்குது. சொந்த வீட்டிற்கு ஒரு மனிதன் போனாலும் கூட அடுத்தவர்களுடைய வீட்டிற்கு உள்ளே நுழையும் பொழுது அனுமதி கேட்கின்ற வகையில் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்ல வேண்டும். இது மார்க்கம் சொல்லுகிற விதி. சொந்த வீட்டிற்கு ஒரு மனிதன் செல்கிறான், தன்னுடைய வீட்டிற்கு, அப்பொழுதும் சலாம் சொல்லி சலாம் சொல்லிக் கொண்டு போங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அங்கே யார் வீட்டில் உள்ளவர்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள்.
அல்லது உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் உள்ளே புகுந்தாலும் கூட அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டு உள்ளே செல்லுங்கள். அது மிகச்சிறந்த, உங்களுடைய வீட்டிற்கும் அந்த சாந்தி ஏற்படும், நிம்மதி ஏற்படும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. எனவே சலாம் சொல்லுவது விஷயத்தில் இவ்வளவு நன்மைகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்தந்த முறைகளிலெல்லாம் நீங்கள் சலாம் சொல்லுங்கள் என்று அந்த முறைகளை பற்றியும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. அடுத்த ஹதீஸினுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தாலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தாலா அனைவருக்கும் நல்லொரு பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة، توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.